அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். அஹ் இந்த பிறவி பலனை அடைந்தது போல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆத்ம திருப்தியோட அஹ், ராம ஜென்ம பூமியில இன்னைக்கு நான் வந்து வந்திருக்கேன். முதல் முறை ராமேஸ்வரத்துல தனுஷ்கோடியில நம்முடைய அஹ், ராமபிரானியை தரிசித்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. முழுக்க முழுக்க அவ்வளவு மன திருப்தி. அஹ், அத்துணை நண்பர்கள் வந்திருக்காங்க. அவ்வளவு பேர் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷத்தோட இந்த ஒரு ராம ஜென்ம பூமியை பார்க்கறத பார்க்கும்போது இங்க கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய காட்டு மிராண்டி கூட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு பதிலடி இங்க வரக்கூடிய பக்தர்களினுடைய அந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்திருக்கு. அவ்வளவு சந்தோஷம், எப்படி சொல்றதுன்னு தெரியல. முதல் முறை அளப்பரியா சந்தோஷத்தோடு உங்கள் அனைவருக்காக ஆஹ், நான் ராமபிரான் கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஆஹ், எல்லாரும் சேர்ந்து சொல்வோம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.